வணக்கங்க. திருப்பூர் dream house உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து கிடைக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையத்தில் பொன்விழா காலனி அந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. 1.5 சென்ட்டுங்க. டபுள் பெட்ரூமுங்க. அதில் ஒன்று அட்டாச் வந்துடுது. செங்கல் கிடையாதுங்க, ஆலோ பிளாக்குங்க. நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 29 லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. லெஃப்ட் சைடில் ஸ்டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. பில்டிங் ஆலோ பிளாக் பில்டிங் தாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 17 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஸ்லாப்பில் நிறையா வச்சுருக்காங்க. நல்லா மேலேயும் இருக்குங்க உங்களுக்கு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் 8க்கு 10 சைஸில் பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.